அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் ஃபோருக்கு பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் பார்த்துடலாம். அதற்கு முன்பாக நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மேம் வந்து கரெக்டாக உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இதில் வந்து நாலஞ்சு பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க. Thank you thank you for your support. இது மாதிரி தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதாவது சங்ககால ஔவையார் நம்ம ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டி சொல்லியிருப்போம். அதாவது சங்ககால ஔவையார் வந்து இயற்றிய நூல்கள் என்னென்ன அதை பொறுத்துக அப்படின்னு பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சங்ககால ஔவையார் வந்து ஐம்பத்தி ஒன்பது பாடல்களை இயற்றியுள்ளார். புறத்திணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புறத்திணையில் புறநானூறில் முப்பத்தி மூன்று பாடல்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகநானூறு, அகநானூறில் பார்த்தீங்கன்னா நான்கு பாடல்கள். நற்றிணையில் நற்றிணையில் பார்த்தீங்கன்னா ஏழு பாடல்கள். குறுந்தொகையில் எவ்வளவு பாடல்கள்னா பதினைந்து பாடல்கள். இதில் வந்து கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம இப்படி ஃபோர் டூ ஒன் த்ரீங்கிறது தான் வந்திருக்கணும். இதில் த்ரீ ஒன்றுங்கிறது தவறு. இப்போ நம்ம பாருங்கள், புறநானூறு என்பது எத்தனை பாடல்கள்? முப்பத்தி மூன்று பாடல்கள். அகநானூறில் நான்கு பாடல்கள். குறுந்தொகை எத்தனை பாடல்கள்னா பதினைந்து. அதே மாதிரி நற்றிணையில் ஏழு பாடல்கள் என்பது தான் சரியான விடை. புறநானூறில் முப்பத்தி மூணு, அகநானூறில் நாலு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஃபோர் டூ குறுந்தொகையில் பதினைந்து பாடல்கள், நற்றிணையில் ஏழு பாடல்கள் என்பது சரி. இன்று பார்த்திங்கன்னா அந்த முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது மாதிரி ஏதாவது தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். இது எந்த வகை வாக்கியம்? போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். இது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இது வந்து அயற்கூற்று வாக்கியமாகும். பொருத்துக பிறமொழி சொல் தமிழ் சொல். இதில் ஐதீகம், இருதயம், ஆஸ்தி, உபசரித்தல். இதில் ஐதீகம் பார்த்துருக்கோம், உலக வழக்கு. இருதயம் அப்படின்னா இருதயம் நெஞ்சகம், ஆஸ்தி சொத்து, உபசரித்தல் என்பது விருந்தோம்பலை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடையாகும். அடுத்தது பாருங்க, வலுவு சொல்லற்ற தொடர் எது? கதவை நன்றாக தாப்பால் போடவில்லை. இதில் தாப்பால், தாழ்பால், தாழ்பால். வலுவு சொல்லற்ற தொடர் கதவை நன்றாக தாழ்பால் போடவில்லை என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது?
அப்படி ஆப்ஷனில் பாருங்க. பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் மாணவ மாணவர் அங்கத்தினர், தேர்வு நேரத்தில் அந்நியர் யாரும் நுழையக்கூடாது, அலுவலகத்தில் உத்தரவு பெற்று உள்ளே வர வேண்டும். இதெல்லாம் பிறமொழி சொல் கலந்த தொடர். அலுவலகத்தில் கையூட்டு வாங்கக்கூடாது. கையூட்டுனா என்னன்னு சொல்லுவோம்? லஞ்சம். லஞ்சம்ங்கிறது பிறமொழி சொல், கையூட்டுங்கிறது தான் தூய தமிழ் சொல். ஆப்ஷன் டி தான் பிறமொழி சொல்லற்ற தொடராகும். வலுவு சொற்களற்ற வாக்கியத்தை சேர்வு தேர்வு செய்க. ஒருத்தி புட்டு வித்து செலவு செலவு செய்தால் ஒருத்தி புட்டு விற்று அப்படின்னு வந்திருக்கணும். இதில் வித்து செலவு, ஒருத்தி பிட்டு விற்று செலவு செய்தால் என்பதுதான் சரியான வலுவு சொல்லற்ற வாக்கியமாகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. இரத்தல் இரத்தல். இப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இரத்தல் அப்படிங்கிறது கையேந்துதல், இரத்தல் என்பது மரணத்தை குறிப்பதாகும். புத்துயிரூட்டி, இதை எப்படி நம்ம பிரித்து எழுதுவோம்? புத்துயிரூட்டி, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி என்பது சரியான பிரித்தெழுதுக தொடராகும். விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. இதற்குரிய வினா என்ன வரும்? இதற்கு எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் சரியான விடை. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் உதகை. இது மருவு பெயர் இல்லாத ஊர் வேலூர் என்பது சரி. புதுகை என்னும் மருவு சொல் குறிப்பிடும் ஊர் எது? புதுகை. புதுவை வேற, புதுகை வேற. இதுல புதுகை என்பது புதுக்கோட்டையை குறிக்கும் மருவு சொல்லாகும். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. தம்பி நீ எங்க நிக்கிற, நிற்கிற, நிற்கின்றாய், நீ எங்க இருக்க? இதுல எழுத்து வழக்கு என்ன வரும்? தம்பி நீ எங்கே நிற்கின்றாய் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. பிரித்து எழுதுக. விலங்காய். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வில கூட்டல் காயின்னு தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம செக் பண்ணிடலாம். வில கூட்டக்காய் விலங்காய் என்பது தான் சரியான பிரித்தெழுதுக. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்க. எங்கிருந்து வர்றீங்க? இதற்கு எழுத்து வழக்கு என்ன வரும்?
இதற்கு சரியான எழுத்து வழக்கு எங்கிருந்து வருகிறீர்கள் என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கூவல் என்று அழைக்கப்படுவது கூவல் என்று அழைக்கப்படுவது சரியான வினாச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எது என்பதுதான் சரியான வினாச்சொல். இனவெழுத்து இல்லாத தமிழ் எழுத்து எது? இனவெழுத்து இல்லாத தமிழ் எழுத்து ஆப்ஷன்ல ஆயுத எழுத்திற்கு இனவெழுத்து கிடையாது. பிழையற்ற தொடரை தேர்க. ஆயிஷா பூக்களை பறிக்க முயற்சித்தாள். ஆப்ஷன்ல ஆயிஷா பூக்களை பறிக்க முயன்றாள் என்பதுதான் சரியான பிழையற்ற தொடராகும். பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக என்ன வரும்? ஆற்றினார். இதற்கு சிறப்பாக உரையாற்றினார். இது அப்படியே புக் பேக்கில் கொடுத்துருக்கிற கேள்வியை கொடுத்துருக்காங்க. உரை ஆற்றினார் என்பது சரியான விடை. பொழிகின்ற பொழிகின்ற பொருள் வேறுபாடு அறிக. பொலி பொலி பொழிகின்ற தருகின்ற பொழிகின்றங்கிறது சிறந்து விளங்குகின்ற என பொருள்படும். கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் என்ன? இதில் தமிழ் சார்ந்த கேள்விகளில் கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் ஆப்ஷனில் இடையன்குடி என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. சித்தன்னவாசல் ஓவியங்கள் அழகு மிக்கவை. சித்தன்னவாசல் ஓவியங்கள் அழகு மிக்கவை. இது வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வாக்கியம் வராது, செய்தி வாக்கியம் என்பது சரியான விடை. பொருந்தாத இணையினை காண்க. யாதும் ஊரே யாவரும் கேளிர், கணியன் பூங்குன்றன், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது வருகுது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். மங்கையராய் பிதப்ப பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி. தேனுக்கும் செந்தமிழே நீ கனி, இதை இந்த வரியை கூறியவர் பாரதிதாசன். பாரதியார் என்பது பொருந்தாத இணையாகும். தமிழை வளர்க்க வேண்டுமென்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என கூறியவர் யார்? தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா அவர்கள்.
இதில் பொறுத்துக. காந்திய கவிஞர் யார்? உவமை கவிஞர், மக்கள் கவிஞர், கவிஞரேறு. ஆப்ஷனில் காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர், உவமை கவிஞர் சுரதா, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டையார், கவிஞரேறு மற்றும் பாவலர்மணி போன்ற பெயர்களால் சிறப்பிக்கப்படுபவர் வாணிதாசன். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. அரிசி என்னும் தமிழ் சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது. நம்ம அரிசிங்கிற தமிழ் சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது. இது பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. கிரேக்க மொழிக்கு சென்றது. திருநெல்வேலி சரித்திரம் என்னும் நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருநெல்வேலி சரித்திரம் எனும் நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் கால்டுவெல் என்பது சரியான விடை. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என்று கூறியவர் யார்? உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என்று கூறியவர் கம்பர் என்பது சரியான விடை. நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யார்? நூறாசிரியம் இந்த கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். மரபு பிழைகள், வினை மரபு. பால்னா என்ன சொல்லுவோம்? பால் அருந்து, பால் குடி, பால் பருகு, பால் உண்ணு, பால் தின்னு. இதில் பால் பருகு என்பது சரியான வினைமரபு. தமிழ் சொல்லை கண்டறிக. இதில் சரியான தமிழ் சொல் என்ன வரும்? இதற்கு மணிமுடி என்பது சரியான தமிழ் சொல். திராவிட மொழிகளின் உயிர் நீட்சி ஒளியின் தன்மையதாகும் தன்மையதாகும். இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. திராவிட மொழிகளின் உயிர் நீட்சி ஒளியின் தன்மையதாகும். இது என்ன வாக்கியம்? கண்டிப்பாக இது ஒரு செய்தி வாக்கியமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.